நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றூடாக அடுத்து வர இருப்பது ஒரு சிறு கதை. இந்த சிறு கதையை எழுதி அதை காற்றிலே இங்கே வீச விடுபவர் அன்பு சகோதரி கவிதாயினி தாயத்திலிருந்து இந்திரா ஆனந்தன். இதோ கேளுங்கள் அவர் குரலிலே.
திருந்திய மனம். சூரிய தேவன் கதிர்களை மடித்து ஓய்வெடுத்து கொள்ள மெல்ல மெல்ல இருள வட்ட நிலா ஒளியேற்றத் தொடங்கினாள். நட்சத்திரங்களும் ஆங்காங்கே பூத்து வானுக்கு அழகு சேர்த்து கொண்டிருந்தாள். அமைதியான ராப்பொழுதில் என்றுமில்லாதவாறு அமலன் சாந்தி இங்கே வா ஒரு கதை என கூப்பிட அமலனுக்கு பயந்து நடுங்கி வாழ்ந்து கொண்டிருந்த சாந்தியின் மனதில் சின்னதாய் ஒரு சந்தோஷம் துளிராக தேநீர் கோப்பையுடன் படுக்கை அறைக்குள் செல்கின்றாள். அங்கே அவள் கண்ணால் கண்ட காட்சியை நம்ப முடியாமல் கண்களை கசக்கிக் கொண்டு மீண்டும் பார்க்கின்றாள். அமலன் வேறு பெண்ணுடன் உல்லாசமாய் இருப்பதைக் கண்டு திகைத்தாள். பேசா மடந்தையான சாந்தி திகைத்து நின்றாள். ஆனால் அந்த பெண்ணோ அமலனை டார்லிங் டார்லிங் என செல்லமாக அவன் தோளில் மாலையாக சாய்ந்தாள். சாந்தி எரிமலையானாள். கொண்டு வந்த தேநீர் கோப்பையை அந்த பெண்ணின் முகத்தில் ஊற்றினாள். அமலன் புலியாய் பாய்ந்து சாந்தியின் தலைமுடியை பிடித்தெடுத்து அடித்து சுவரோடு தலையை மோதினான். சாந்தியின் கண்கள் இருளாகின்றன. ஜன்னல் வழியாக மழை தூவானம் பட்டு கண் விழித்த சாந்தி தலையை நிமிர்த்துகின்றாள். முடியாமல் மீண்டும் சாய்கின்றாள். ஆனால் நினைவுகள் நிழலாக தொடர்கின்றன. சாந்தி ஒரு கருப்பழகி, ஆனால் பல லட்சம் சொத்துக்கு அசுபதி. எத்தனையோ வரன்கள் பெண் பார்த்து கருப்பி என கைகழுவி சென்ற போதும் ஆண் அழகனான அமலன் சாந்தியை திருமணம் செய்தது அதிர்ஷ்டம் என சாந்தியும் அவளின் பெற்றோரும் நினைத்தார்கள். திருமணம் முடித்து பல கனவுகளுடன் சென்ற சாந்திக்கு அமலன் சொன்ன வார்த்தைகள் தாங்க முடியாதவை. ஆனால் சாந்தி என்ற பேருக்கு ஏற்றா போல சாந்தமான குணமுடைய குணவதி அமலன் சொன்ன வார்த்தைகளை பெற்றோருக்கு சொல்லி கவலைப்படக்கூடாதென நினைத்து மௌனமாக இருந்தாள். இது மேலும் அமலனுக்கு சாதகமாக இருந்தது எனலாம். திருமணமாகி தனி குடித்தனம் வந்த சாந்தி அமலன் இதுவரை இல்லறத்தில் இணையவில்லை.
ஆனால் எதையும் காட்டிக் கொடுக்காமல் சாந்தி மனைவி என்ற ரீதியில் தனது கடமைகளை செய்து வந்தாள். பல ஏக்கங்களுடன் சாந்தி நித்திரை போல பாசாங்கு செய்ய அமலன் வேறு பெண்களுடன் சிரித்து பழகுவது தெரியும். தெரிந்தும் தெரியாதது போல வாழ்ந்தாள். இன்று அமலன் வேறு பெண்ணான கீதாவை வீட்டுக்கு அழைத்து வந்து கட்டிய மனைவி முன்னே உல்லாசமாய் வாழ்வதை எந்த பெண்தான் தாங்குவாள்? தானும் தன் பெற்றோரும் ஏமாற்றப்பட்டதை எண்ணி அழுதாள். தனது பணத்திற்காகவே தன்னை அமலன் திருமணம் செய்தது என்று சொன்னது உண்மையாகியது. எப்படியாவது தன் கணவனை திருத்தி நல்லவனாக்க வேண்டும் என்ற உறுதியாக இருந்தாள். அதற்கான வழியை தேர்ந்தெடுத்து செயலாற்றத் தொடங்கினாள் எனலாம். வெளியே சென்று வந்த அமலன் சாந்தியை உற்று பார்க்கின்றான். சாந்தியோ எதுவும் நடக்காத மாதிரி வளமையான செயல்பாடாக இருந்தாள். சாந்தியின் செயல்பாட்டை கண்ட அமலன் மனம் கூனி குறுகுவதை சாந்தி அவதானிக்க தவறவில்லை. அமலன் குளியல் அறைக்கு போக அவனின் காதில் விழும்படி தான் வேறு ஆணுடன் கதைப்பது போல நடிக்கத் தொடங்கினாள். மாலை 6 மணிக்கு வாங்க, நான் ரெடியாய் இருப்பேன் என சொன்னாள். தான் கள்வன் பிறரை நம்பான் என்பது போல அமலனுக்கு தன் மனைவி சாந்தி மீது தனக்கு துரோகம் செய்வாளோ என்ற பயம் தொற்றிக் கொண்டன. வழமையாக வேலைக்கு போனால் மாலை 6 மணிக்கு பின்னே வீடு வருபவன் எதிர்மாறாக மணித்தியாலத்துக்கு ஒரு தடவை டெலிபோன் எடுத்து சாந்தி சாப்பிட்டியா, என்ன செய்கின்றாய், எங்கே நிற்கின்றாய், வீடியோ கோலுக்கு வா என அன்பாக பேசத் தொடங்கினான். ஆனால் சாந்தியோ வேண்டா வெறுப்பாக கதைப்பது போல பாவனை செய்தாள். அவளுடைய வெறுப்பான செயற்பாட்டால் அமலன் சாந்தியை தன் பக்கம் கவர வேண்டும் என துடித்தான். மாலை 5 மணிக்கே வீடு வரத் தொடங்கினான். அமலனின் செயல்பாட்டை எண்ணி சாந்தி தனக்குள் சிரித்து கொண்டாள். அமலனின் திடீர் மாறுதலை கண்ட கீதா வேறு ஆண் நண்பர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தினாள். அது மட்டுமன்றி அமலனுடன் உல்லாசமாய் இருந்த போட்டோவை காட்டி பணம் வசூலிப்பதில் கீதா குறியாக இருந்தாள். இதனால் அமலன் கீதா தொடர்பு துண்டிக்கப்பட்டது. அமலன் சாந்தியை சினிமா, கரையோரங்கள் என அழைத்துச் சென்றான். சாந்தி தன் சாந்தமான குணத்தால் அமலனை கவர்ந்தாள். அமலன் தான் மது போதையில் தரங்கெட்ட பெண்ணுடன் தொடர்பு வைத்திருந்ததை மன்னிக்கும்படி கெஞ்சினான். சாந்தியும் மன்னித்தாள். இருவரும் உடலாலும் உள்ளத்தாலும் இரண்டர கலந்தனர். வாழ்வு இன்பமயமாக நகர்ந்து கொண்டிருந்தன.
சீதா, சிரிக்க வேண்டிய நேரத்துல எதுக்காக அழுற?
அளவுக்கு மீறின சந்தோஷம் தான் அழுகதான் வருது.
சீதா, இந்த சந்தோஷம் இன்பம் இதெல்லாம் எங்கிருந்து பிறக்குது உனக்கு தெரியுமா?
நீங்க தான் சொல்லுங்களேன்.
எனக்கு தெரியாததுனால தானே உன்னை கேட்கிறேன். சொல்லு சீதா.
இன்பம் என்பது என்ன என்றொருவன் இறைவனை கேட்டானாம். அந்த இறைவன் தனக்கும் தெரியாதென என் தலைவனை கேட்டானாம்.
தலைவன் தலைவியை கேட்டானாம்.
இன்பம் என்பது என்ன என்றொருவன் இறைவனை கேட்டானாம். அந்த இறைவன் தனக்கும் தெரியாதென என் தலைவனை கேட்டானாம்.
தலைவன் தலைவியை கேட்டானாம். கோவில் கோபுர சிலைகளிலும் கொஞ்சம் நாட்டிய கலையினிலும்
பாட்டிலும் இன்பம் இல்லை என்று பாவையின் முகத்தை பார்த்தானாம்.
கட்டிலிலாடும் மயக்கத்திலே களை போடுறங்கும் உறக்கத்திலே
பெற்றது தானா இன்பம் என்று அவன் பெண்ணிடம் கண்ணால் கேட்டானா.
இன்பம் என்பது என்ன என்றொருவன் இறைவனை கேட்டானா.
அந்த இறைவன் தனக்கும் தெரியாதென என் தலைவனை கேட்டானா.
தலைவன் தலைவியை கேட்டானா.
காதல் சுவை ஒரு வடிவாக கண்மணி செல்வம் உருவாக
ஆசை தலைவன் கனிவாக அறிந்தான் இன்பத்தை தெளிவாக.
தத்தும் மழலை மொழிகளிலே தளிர்மணி செவ்வாய் இதழ்களிலே
இன்பம் பிறந்ததை அவன் அறிந்தான், அந்த இறைவனும் அன்றே அதை அறிந்தான்.
இன்பம் என்பது என்ன என்றொருவன் இறைவனை கேட்டானா? அந்த இறைவன் தனக்கும் தெரியாதென என் தலைவனை கேட்டானா?
தலைவன் தலைவியை கேட்டானா?